இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை துணைவி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இங்கே என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னா லண்டன்ல உள்ள இலக்கிய சிவராஜா தங்களுடைய இருபத்தஞ்சாவது பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. ஆனா இவங்களுக்கு இருக்கிற பெரிய ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடசாலை மாணவர்களுக்கு தான் கட்டாயமா உதவி செய்யணுமா. அந்த வகையில தான் இதுவும் வந்து ஒரு பின்தங்கின பாடசாலை என்று சொல்லியிருக்கிறாங்க. வாங்க நேரடியா உள்ள போவோம். இன்றைக்கு இலக்கியான பர்த்டேயை சந்தோஷமா கொண்டாடுவோம். ஓகே, எல்லாரும் வந்துட்டேனா? டேஸ்டா இருக்கா கேக்? சரிங்க, உங்களுக்கு கேக் மட்டும் இல்ல, இலக்கியாக்கா வந்து பர்த்டேக்காக ஜூஸும் கொடுத்து அதையும் தாண்டி உங்களுக்கு எல்லாரும் கிஃப்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. என்ன கிஃப்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க? புத்தக பேக்க. விருப்பமா புத்தக பேக்கண்டா? ஆ, கொஞ்சம் விருப்பமா நிறைய விருப்பமா? நிறைய விருப்பமா புத்தக பேக்கண்டா? ஆனா இப்ப டெய்லி ஸ்கூலுக்கு வந்து நல்லா படிக்கிறவங்களுக்கு இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட் தருவோம் நாங்க வந்து. விருப்பமா கிஃப்ட் வாங்க?
தாயக மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தனது இன்னுயிரை அர்ப்பணித்த மாவீரர்களுக்கும் இந்த போராட்டத்தின் போது கொல்லப்பட்ட மக்களுக்கும் இரண்டு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். வாங்க, இப்போ கிரேட் ஒன்காரர் வாங்க.
இது யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில துணவி என்ற கிராமத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு பாடசாலை. துணவி அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை. பேச்சியம்மன் ஆலயத்துக்கு அருகில் இருக்குதுங்கிற பாடசாலை.
எங்களோட பாடசாலை ஒரு பின்தங்கிய வறுமை கோட்டுக்குட்பட்ட மாணவர்கள் கல்வி கற்கின்ற ஒரு சிறிய பாடசாலை. இது முதலாம் ஆண்டு தொடக்கம் அஞ்சாம் ஆண்டு வரையும் ஆன மாணவர்கள் இங்கே கல்வி பயின்று கொண்டிருக்கிறார்கள். நாற்பத்தி மூன்று மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறோம். எங்களோட ஸ்கூலுக்கு வந்து பழைய மாணவர் சங்கம் மற்ற அப்படியான பின்னணியில் எந்த விதமான நிதியும் இல்லை. அரசாங்கத்தால் தார நிதி மட்டும்தான் பாடசாலையை கொண்டு செல்றதுக்கு உதவியாக இருக்குது. மாணவர்கள் அந்த வசதிகள் சேவை கட்டணமோ அல்லது அபிவிருத்தி சங்க நிதியோ அப்படியான இதையுமே கட்டக்கூடிய நிலையில இல்லை. பெற்றோர் பரீட்சை கட்டணம் கூட ஆசிரியர்கள் கட்டித்தான் பிள்ளைகள்ட்ட பரீட்சை எடுக்கிறதுக்கு அளவுக்கு ஒரு வறிய சமுதாயம் படிக்கிற பாடசாலையாக இருக்குது. எங்களோட பாடசாலைக்கு சில நலம் விரும்பிகள் உதவி செய்யணும் இப்போ இப்போ வந்து. ஆனால் அவர்கள் எல்லாரும் பிள்ளைகள் கொண்டு செல்லக்கூடிய மாதிரி பிள்ளைகளுக்குரிய உதவிகளை தான் செய்யணும். உதாரணமாக புத்தகங்களோ அல்லது கொப்பிகள், புத்தக பேக்குகள், அப்படி பிள்ளைகளுக்குரிய உபகரணங்களை தான் தரியணும். ஆனால் பாடசாலையை முன்னேற்றக்கூடிய மாதிரியான எந்த இது உதவியும் எங்களுக்கு இதுவரையும் கிடைக்கல. இப்போ உதாரணமாக என்னென்னா, பிள்ளைகளோட பரீட்சைகள் நடந்தால் அவையின் ஆவணங்கள், அவர்களுக்குரிய கொப்பிகள், பயிற்சி புத்தகங்களை நாங்கள் பாதுகாப்பாக ஆவணப்படுத்த வேண்டி இருக்குது. இது ஒரு நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட பழைய கட்டடத்தால வகுப்பறைகள் எல்லாம் ஒழுகும். மழை காலமெண்டா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வைப்பரங்கையுமா தான் நிற்போம். அப்போ இவ கீழையும் வெள்ளம் மேலாலையும் ஒழுகும். அப்போ அவையின் உடைமைகளை பள்ளி பாடசாலையில் வச்சுட்டு போனால் எல்லாம் உரிய முறையில் பேண முடியாமல் இருக்கும். அப்போ அவற்றை உரிய முறையில் பேணுறதுக்கு எங்களுக்கு அலுமாரிகள் ஒவ்வொரு வகுப்பறைக்கும் ஒரு சின்ன கேபினெட் வாங்கி தந்தால் உதவியாக இருக்கும், தேவையாக இருக்குது. அஞ்சு வகுப்புக்கும் அஞ்சு கேபினெட் தேவையாக இருக்குது. மற்ற அவையின் கற்றல் இப்போ வந்து எல்லாம் பிரிண்ட் எடுத்து படிப்பிக்கிற மாதிரி தான். இப்போ உதாரணமாக இலட்சணைகள், தேசிய இலட்சணைகள் அப்படியான பொருட்கள் எல்லாம் பிள்ளைகள் கீற மாட்டினோம். சில படங்கள் நாங்கள் பிரிண்ட் எடுத்து தான் அவைக்கு ஒட்டி கட்டுரை எழுதுறதாக இருந்தால் சின்ன பிள்ளைகளுக்கு படத்தை பார்த்து வாக்கியம் எழுதுற மாதிரியான செயற்பாடு தான் இருக்கும். அப்போ அவைக்கு அந்த படங்களை நாங்கள் கலரில் கொடுத்தா தான் அவைகள் அதை படத்தை பார்த்து விளங்கி அதை எழு எழுதுவினோம். அப்போ அதுக்கு ஒரு கலர் பிரிண்டர் ஒன்று தேவையாக இருக்குது பள்ளிக்கூடத்துக்கு.
மற்ற எங்களோட போட்டோ காப்பி இயந்திரம் இது ஒரு இருபது வருஷத்துக்கு மேற்பட்டது ஒரு அன்பளிப்பு தான். இப்போ திருப்பி திருப்பி திருத்தி திருத்தி தான் பாவிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ பிரிண்ட் வருது இல்லை, சரியான லைட்டாக தான் வருது. இப்போ ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பயிற்சி மாணவர்கள் இவர்கள் எந்த பயிற்சி பேப்பர்களும் தாங்களாக வாங்கி செய்கிற அளவு இல்லை. அப்போ நாங்கள் கடந்த கால வினாத்தாள்கள் அப்படியானதுகளை போட்டோ காப்பி அடிச்சு அடிச்சு தான் சேவிச்சு கொண்டிருக்கிறோம். அவையாக எழுதி செய்கிற அளவுக்கு ஸ்லோவானாகதான் சுயகற்றலோ எதுவுமோ இல்லை வீட்டில், எங்களை மட்டும் நம்பின இது. அதுக்கு எங்களுக்கு ஒரு போட்டோ காப்பி இயந்திரமும் தேவையாக இருக்குது. மற்ற பாடசாலை வந்து கவர்ச்சியாக இருந்தால் தான் சிறிய மாணவர்கள் விரும்பி ஓடி வருவார்கள். எங்களோட பாடசாலையில விளையாட்டு முற்றம் இல்லை, பெயிண்டிங் அதுகளெல்லாம் இல்லை. இப்போதான் முன்னுக்கும் மதில் ஒன்று கட்டி அதுவும் மரவாசியில் இருக்குது. இப்போ அதுக்கு வர்ணங்கள் பூசி அந்த பிள்ளை சின்ன பிள்ளைகளுக்குரிய அந்த நீதி கதைகள் சம்பந்தமான அப்படியான வர்ணங்கள் ஏதாவது படங்கள் கீறினால் அது கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கும். முதலாம் வகுப்புக்கு வர மாணவர்கள் ஓடி வருவார்கள். மற்றது வகுப்பறைகளில் இருக்கிற கதிரைகளும் கரல் பிடிச்சிட்டுது. ஒழுக்கு இருக்கிறதாலையும் உப்பு தண்ணி என்றதாலையும் கரலாக இருக்குது. அவன் யூனிஃபார்ம் இருந்துட்டு போனால் கரல் பிடிக்குதுன்னு சொல்லிட்டேன். அப்போ அதுக்கு ஒரு வர்ணம் பூசி தர்றதுக்கு யாராவது உதவி செய்ய வேணுமெண்டா அதுகளுக்கு வர்ணம் பூசி தர்ற தேவைகள் இருக்குது. மற்றது விளையாட்டு போட்டி நடக்கிறதாக இருந்தால் எங்களோட பாடசாலையில எல்லா உபகரணங்களுமே நாங்கள் இரவல் எடுத்து தான் செய்கிற மாதிரியான நிலப்பாடு இருக்குது. அவியல் இந்த மெடிசின் போல் அப்படியானதுகள் கூட எங்களோட பாடசாலையில இல்லை. அந்த அப்படியான விளையாட்டு உபகரணங்கள் மற்ற அந்த ஒலிம்பிக் டோர்ச் அப்படி எதுவுமே இல்லை எங்களோட பாடசாலையில. மற்ற மேடை இருக்குது, ஒரு நிகழ்ச்சி நடத்துறதாக இருந்தால் அதை மறைக்கிறதுக்கான திரை கூட இல்லை.
செல்வி இலக்கியா சிவராஜா அவர்களின் இருபத்தைந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர்கள் இப்பாடசாலையின் மாணவர்களுக்காக பரிசு பொதிகளை வழங்கி வழங்கியுள்ளார். இப்பாடசாலையானது நாற்பத்தி மூன்று மாணவர்களை கொண்டு இயங்கும் ஒரு ஆரம்ப பிரிவு பாடசாலையாகும். ஸோ இங்கு கல்வி பயிலும் மாணவர்கள் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய மாணவர்கள் மாணவர்களாக காணப்படுவதுடன் கற்றலில் ஆர்வமுள்ள மாணவர்களாக உள்ளனர். எனவே இம்மாணவர்களுக்கு இப்பாடசாலை மாணவர்களுக்கு இவ்வாறான உதவிகள் கிடைப்பது மிகவும் பொருத்தமானதாகவும் வரவேற்று வரவேற்கக்கூடியதாகவும் உள்ளது. எனவே செல்வி இலக்கியா சிவராஜா அவர்களின் இம்முயற்சியானது பாராட்டப்படக்கூடியதுடன் இந்நிகழ்வினை ஒழுங்கமைத்த J T view YouTube channel அவர்களுக்கும் நமது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் இவர்களின் பணி தொடர்வதோடு இப்பாடசாலைக்கு மேலும் பல உதவிகளை வழங்குவது பொருத்தமானதாக இருக்கும். இன்று முப்பது மாணவர்களுக்கு இவ்வுதவி கிடைத்துள்ளது. இன்னும் பதிமூன்று மாணவர்களுக்கு இவ்வுதவி கிடைத்தால் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் பாடசாலைக்கும் உங்களது பணி தேவைப்ப தேவைப்படுகின்றது. எனவே தொடர்ந்து சிறந்த பணிகளை ஆற்றுவதற்கு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி.
ரொம்ப நன்றி.
வெக்க காலம் வந்தால் மாணவர்களுக்கு ஒரு உதாரணமா எனக்கே குரல் அடைச்சிடும். ஒரு மாதம் ஒரு பதினஞ்சு நாளுக்கு தண்டை திறக்க மாட்டேன். இப்போ இந்த ஒரு மண்டபத்துக்கு கண்டாலும் ஒன்று ரெண்டு ஃபேன் போட்டு தந்தால் அந்த பிள்ளைகளை நாங்கள் ஒன்று கூடைக்குள்ள ஸ்மார்ட் ரூம் இருக்குது, ஸ்மார்ட் ரூமுக்குள்ளே கொண்டு போனால் எல்லாரையும் கொண்டு போனால் சரியான வக்கையாக இருக்கும். அவே அதை கவனிக்க மாட்டினோம், சூம் கிளாஸை கவனிக்க மாட்டினோம், விசுக்கிறதுலாம் திருப்பினோம். இப்போ அப்படி ஒன்று ரெண்டு ஃபேன் என்றாலும் வகுப்பறைகளுக்கு பூட்டி கொடுத்தால் நல்லதாக இருக்கும். பாடசாலைக்கு தேவை என்று சொல்லிக்க நிறைய சொல்லிக்கொண்டு போகலாம். எங்களுக்கு அவசியமாக இருக்கிறது இது. உங்களால் என்றால் நல்ல உள்ளம் படைத்தவர்கள், உதவி செய்ய விரும்பினவர்கள் இதில் ஏதாவது எங்களோட தேவைகளை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, ஓகே, எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? இனி போயிட்டு போவோமா நாங்க? சரி, ரொம்ப நன்றி எங்களுக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணதுக்கு. என்ன இனி உங்களுக்கு பசிக்கும் தானே, நாங்க கர நேரம் உங்களை வச்சிருக்க விரும்பல, நீங்க வீட்டை போயிட்டு வாங்க.
இல்லை. என்ன அது அந்த திறக்காம கொள்ளாம கூட கவனமாக வைக்கணும்.
அக்காக்கு பேக் தந்திருக்காங்க.
Lighten up, take me on your magic river.
Babu.
Tell me all your dreams align. Sign me up and tell me about the people that you know who are trying to feel alive. Life can get